வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குழந்தை தொழிலாளர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து குறிப்பு சட்டம். அதில் வந்து ஒரு அறிமுகம் இருக்குது. அறிமுகத்தை தொடர்ந்து ஒரு எட்டு பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த எட்டு பாயிண்ட்ஸை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ வந்து அறிமுகம். அறிமுகத்தில் என்ன இருக்குன்னா, குழந்தைகள் குழந்தைகளை வந்து நம்ம இந்தியாவில் வந்து தெய்வத்துக்கு சமமாக தான் பார்க்குறாங்க. பெற்றோர்கள் வந்து தான் குழந்தைகளை ரொம்ப பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்துப்பாங்க. ஆனால் சில சில பெற்றோர்கள் வந்து தான் குழந்தைய வேலைக்கு அனுப்பி அவங்ககிட்டேருந்து வர காசை வந்து அதுலேருந்து வாழ் வாழ்வாங்க. அப்படிப்பட்ட பெற்றோர்களும் நம்ம இந்தியாவில் இருக்க தான் செய்கிறாங்க. அது போக அந்த அப்படி வேலைக்கு அனுப்புவாங்க அந்த முதலாளிகள் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து அந்த குழந்தைகளுக்கு அதிகப்படியாக வேலை கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு கம்மியாக ஊதியம் ஊதியம் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கையில அந்த குழந்தைகளை வந்து ரொம்ப வேலை ஏவுறது வந்து தப்பு. அதையும் அதையும் நம்ம குழ நம்ம இந்தியாவில் நடக்க தான் செய்யுது. இப்போ அதை பற்றி தான் சில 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 சட்டங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து முதல்ல வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு முப்பத்தி ஒம்பது ஒம்போதின் படி பதினான்கு வயதுக்கு உட்பட்ட எந்த ஒரு குழந்தைகள் குழந்தைகள் வந்து சுரங்கத்திலேயோ அல்லது தொழிற்சாலையிலோ வேலை வேலை பார்க்கறதுக்கு வந்து அனுமதி இல்லை அப்படின்னு இந்திய அரசு வந்து வலியுறுத்துகிறது. அதே மாதிரி அதே அதே மாதிரி சர்வதேச தொழிலாளர்கள் அமைப்பு ஐஎல்ஓ அவங்க அவங்க வந் அவங்களும் இந்த மாதிரி குழந்தைகளை வந்து எந்த ஒரு இதுலேயுமே ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்னு ரொம்ப வன்ம வன்மையாக சொல்கிறாங்க. அப்புறமா இது வந்து குழந்தைகளை வந்து அவங்க பாதுகாக்கவும் செய்கிறாங்க. அப்புறமா பிரிவு டுவெண்ட்டி ஒன் ஏ குழந்தைகளை குழந்தைகளுக்கு வந்து கட்டாய கல்வி கொடுக்கணும் அப்படின்னு பிரிவு டுவெண்ட்டி ஒன் ஏ சொல்லுது. அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு குழந்தை தொழிலாளர்கள் தடுப்புச் சட்டம் வந்துச்சு. இது வந்து அப்போ தான் இந்திய அரசு வந்து வெளியிட்டாங்க. இது வந்து அறிமுகத்தில் இருக்குது. அப்புறமா குழந்தைகள் உரிமை உரிமைகள் பிரகடன் அப்படின்னு ஒரு சட்டம். இந்த சட்டம் என்றைக்கு வந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதாம் ஒன்பதாம் ஆண்டு வந்துச்சு. அந்த ஆண்டு தான் ஐநா சபையால் பொதுவாக பொதுவாக இது ஏற்கப்பட்டிருக்கு. அப்புறமா குழந்தைகள் உரிமைகள் முதன் முறையாக இது வந்து பிரகடனாக நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் வந்து வலியுறுத்தினாங்க. இந்த குழ இந்த குழந்தைகள் அந்த குழந்தைகள் உரிமைகள் பிரகடனம், அந்த பிரகடனுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, குழந்தைகளோட அடிப்படையான உரிமையை வந்து பெறுறது தான் அந்த பிரகடனுக்கு வந்து அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந் இந் இதை வந்து அப்போ தான் பொதுவாக ஐக்கிய நாடு சபையில் வந்து இது பொதுவாக ஏற்கப்பட்டுருந்துச்சு. இப்போ குழந்தைகளுக்கு வந்து அடிப்படையாக இருக்க வேண்டிய சட்டம் என்னெல்லாம் என்னெல்லாம் அப்படின்னா, குழந்தையின் இயல்பாக வள வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து வழிகளையும் குழந்தைகளுக்கு வழங்கப்படும். அவங்க வந்து இயற்கை இயல்பாக அவங்களுக்கு என்னென்ன தேவையெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் நம்ம தான் அவங்களுக்கு வழங்கணும் அப்படின்னு ஒரு சட் ஒரு ஒரு ச ஒரு சட்டம் இருக்குது. அப்புறமா குழந்தைகள் அனாதையாக இருந் இருந்தால் அல்லது கைவிடப்பட்டு இருந்தாலும் அவங்களுக்கு தங்குமிடம் கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கஷ்ட காலத்தில் குழந்தைகளுக்கு முதலில் நிவாரணம் வழங்க வேண்டும். அவங்களுக்கு கஷ்டப்படுற நேரத்தில் அவங்களுக்கு வந்து நம்ம தான் நிவாரணம் கொடுத்து அவங்கள நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ரெண்டாவதாக என்ன சொல்கிறேன்னா, குழந்தை உரிமைகள் மற்றும் இந்திய அமைப்பு. குழந்தை உரிமைகள் என்னெல்லாம், அதில் இந்திய அமைப்போட பங்கு என்ன அப்படின்னு இதை சொல்லியிருப்பாங்க. குழந்தைகளின் உரிமைகள் உரிமைகளை பாதுகாக்க செய்யப்பட்ட முதன்மையான திருப்பம் வந்து ஆயிர எண்பத்தி ஆறாம் அரசியல் அமைப்பில் வந்து இருக்குது. அது வந்து கல்வி உரிமை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கல்வி உரிமை வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியமான உரிமை உரிமை என்றும் நம்ம இந்திய அரசாங்கம் அடிக்கடி சொல்லும். அப்புறமா குழந்தைகள் கல்வி பெ பெறுவதற்கான அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பு கல்வி உரிமை அடிப்படை உரிமை உரிமையாக்கப்பட்டது. அது வந்து க அது வந்து அடிப்படை உரிமையாக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா இதில் வந்து என்னென்ன சட்டம் இருக்குது, என்னென்ன பிரிவு இருக்குது அப்படின்னு இந்த அஞ்சு பா இந்த அஞ்சு பாயிண்ட்ஸில் இருக்கும். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் இருபத்தி ஒன்று ஏ பிரிவின் கீழ் இலவச இலவச தொடக்க கல்விக்கான உரிமை உரிமை க உரிமை உரிமை வந்து கொடுக்கணும் அப்படின்னு, இலவசமாக கல்வி கொடுக்கணும் அப்படின்னு இருபத்தி ஒன்று ஏ ஏ பிரிவு ஏ பிரிவுக்கு கீழே சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இந்திய அரசியல் அமைப்பு இருபத்தி நாலு இருபத்தி நாலு பிரிவின் கீழ் வழங்கப்பட்ட எந்த ஒரு ஆவணமான வேலையாக இருந்தாலும் பதினா பதினான்கு வயதுக்கு கீழே இருக்கிற எந்த குழந்தைகளையும் எந்த ஒரு தொழிற்சாலையிலையும் வேலை செய்ய விடக்கூடாது அப்படின்னு இருபத்தி நாலு நாலாவது பிரிவின் கீழே வந்திருக்கு. அப்புறம் அரசியல் அமை அரசியல் அமைப்பு பிரிவு முப்பத்தி ஒன்று இ என்ன சொல்லியிருக்குன்னா, குழந்தைகள் குழந்தைகளின் வயது மற்றும் திறமைகளுக்கு ஏற்ற அல்லது எ எந்த வித துஷ் எந்த ஒரு துஷ்பிரயோகமும் கட்டாய வேலையும் இருக்கக்கூடாதுன்னு முப்பத்தி ஒன்று இ சொல்லியிருக்குது. அப்புறம் முப்பத்தி ஒன்று ஏ என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, குழந்தைகளுக்கு வந்து சம வாய்ப்பு, சுதந்திரம் இதெல்லாம் கொடுக்கணும், அவங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேணும் அப்படின்னு முப்பத்தி ஒன்று ஏ சொல்கிறாங்க. அப்புறம் அரசியலமைப்பு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி அஞ்சு பிரிவு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆறு வயதுலேருந்து பதினான்கு வரை வரை கட்டாய கல்வி கொடுக்கணும், அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு இதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் இந்திய அரசியலமைப்பு அவங்க குழந்தைகளுக்கு செய்கிற ஒரு இது உரிமைகள். அப்புறமா அட்டவணை திருத்தும் அதிகாரம். அட்டவணை திருத்தும் அதிகாரம் என்னென்னா, நம்ம இந்திய அரசியலமைப்பில் ஏகப்பட்ட சட்டங்கள் இருக்கும். அந்த ஏதாவது ஒரு சட்டம் சட்டத்தை நம்ம மாற்றி அமைக்கணும் அப்படின்னா நம்ம அந்த அந்த ஒரு வாய்ப்பும் நம்ம அரசியல் நம்ம அரசியலமைப்பில் இருக்குது. ஆனால் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம மூணு மாதத்துக்கு முன்னாடியே இந்த சட்டத்தில் இப்படி ஒரு குறை இருக்குது, இதை நாங்கள் மாற்ற போகிறோம் அப்படின்னு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு நோட்டீஸ் மாதிரி கொடுக்கணும். இது வந்து எந்த தொழிற்சாலையிலனாலும் பண்ணலாம். யா யார்.
யாருனாலும் பண்ண முடியாது. ஆனால் அங்கே ஏதாவது ஒரு அரசு அதிகாரி நினச்சா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து இதை சொல்லி கொடுக்க இதை சொல்லி நம்ம பரிந்துரை செஞ்சோம்னா அவங்க மாற்றி மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் குழந்தை தொழில், பெண் குழந்தை தொழிலாளர் பெண் குழந்தை தொழிலாளர் சொல்லும் போதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. வீட்டு வேலை வீட்டு வேலையில் வந்து எப்போவுமே பெண்கள் தான் பார்ப்போம். அதுவும் இப்போ வந்து குழந்தை பெண் குழந்தை தொழிலாளர் வந்து ரொம்ப அதிகமாகிட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த கு பெண்கள் வந்து எப்போவுமே கல்யாணம் பண்ணிட்டு வேறு வீட்டுக்கு போகிறனால இருக்கிற வரை சம்பாதிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சில பெற்றோர்கள் வந்து நினைப்பாங்க. அதனால அதனால திருமணத்துக்கு முன்னாடியே கு அது பெண்கள் அந்த பெண்ணை வந்து படிக்க விடாம அந்த பெண்ணோட திறமை, அவங்க கல்வி எல்லாத்தையுமே பறித்து அந்த பெண்ணை வந்து வேலைக்கு அனுப்பி இது பண்ணுவாங்க. அதைத்தான் இதில் சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து ஆந்திரா பிரதேசத்தில் வந்து ஒரு க ஒரு ஆய்வின்படி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஆய்வு வந்து வெளியிட்டது என்னென்னா, உல உலக அளவில் சுமார் நா நூற்றி நாற்பத்தி பில்லியன் குழந்தைகள் வந்து குழந்தை தொழிலாளர்களாக இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து பெண்களை பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து முதல் வகுப்பில் வந்து குழந்தை தொழிலாளர்கள் முப்பத்து முப்பத்தி ஒம்பது சதவீதம் வந்து பெண்கள் தான் இருக்கிறாங்க. அப்புறமா தொண்ணூற்றி மூணு பில்லியன் குழந்தைகள் வந்து அஞ்சு முதல் பதினான்கு வயது வ பதினாலு வயதுக்கு இடையில் உள்ளவங்க தான் இருக்கிறாங்க. அப்புறமா பதினாலுலேருந்து பதினெட்டுக்கு வயதுக்கு உட்பட்ட வந்து இரண்டாம் வகுப்பாக இரண்டாம் வகுப்பு குழந்தைகள் தான் இருக்கிறாங்க. இவங்க வந்து அறுபத்தொம்போது புள்ளி ரெண்டு பில்லியன் பேர் இருக்கிறாங்க. இதில் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு பேர் பெண்கள், வா நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து பெண்கள் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறமா இதுக்கு வந்து குழந்தைகள் குழந்தைகளுக்கு வேலைக்கான நிபந்தனைகள், ஒழுங்குப்பாடுகள். அவங்க வேலைக்கு போகும்போது என்ன நிபந்தனைலாம் இருக்கும், அவங்களுக்கு என்ன ஒழுங்குப்பாடு அப்படின்னு இது சொல்லியிருப்பாங்க. குழந்தை தொழிலாளர்கள் தடுப்பு மட் அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆ ஆறில் வந்துச்சு இந்த சட்டம். இதில் வந்து விதிமுறைகள் இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதில் குழந்தை ஒரு குழந்தை வந்து வேலைக்கு அமர்த்துறாங்க அப்படின்னா அவங்களோட வயது என்ன, அவங்க எங்கேருந்து வராங்க, அவங்களோட பெற்றோர் இருக்கிறாங்க இல்லை இல்லையா, அவங்க கார்டியன் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு என்ன எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னு எல்லாமே அவங்க ஒரு ஒரு வந்து ஒருத்தவங்க வந்து அதெல்லாம் ஒரு முதலாளிகள் வந்து அதை வந்து எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வயது தொடர்பான சர்ச்சை. இது வந்து வயது தொடர்பான சர்ச்சை அப்படின்னா ஒரு ஸ்தபத்தில் வந்து ஒரு குழந்தை வேலை பார்க்குது அப்படின்னா அந்த குழந்தை ஆறுலேருந்து பதினாலு வயதுக்கு உள்ளே இருந்தால் அந்த குழந்தைய வந்து வேலைக்கு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அப்படி அப்படி எடுத்தாங்கன்னா அந்த அப்படி எடுத்தாங்கன்னா அந்த முதலாளியை வந்து கைது செய்யக்கூட இவங்க தயங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து.
இது வந்து அந்த குழந்தை வந்து ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கிறனால எந்த வேலையுமே பார்க்க முடியாது. ஸோ அந்த மாதிரி குழந்தைகள் வந்து அந்த மாதிரி வயது இருக்கிற குழந்தைகளை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் குற்றங்கள் தொடர்பான நடைமுறை. இதை வந்து இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு குழந்தைய வந்து அப்படி ஒரு வேளை அப்படி வயது குறைவாக உள்ள குழந்தைய வேலைக்கு எடுத்தாங்க அப்படின்னா, ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும் சரி, இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் சரி, யாருனாலும் அந்த முதல் முதலாளிக்கு எதிராக புகார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா ச சட்டத்தின் கீழ் த தகுதியான அதிகாரி அதிகா யாருனாலும் அவங்களுக்கு புகார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கு அந்த குழந்தைக்கு வந்து எந்த ஒரு கேள்வி இல்லாமல் கேள்வி எழுந்தாலும் அந்த முதலாளிகள் தான் பதில் சொல்லணும். அதுக்கு சான்றிதழ்லாம் வச்சுருக்கணும். அப்படி அப்படி கு குறைவான க இது எடுத்தாங்க, அந்த வேலைக்கு எடுத்தாங்க அப்படின்னா அந்த குழந்தையோட வயது எல்லாமே அவங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் அந்த குழந்தைக்கு எதாவது ஆச்சுன்னா இவங்க தான் கொண்டு போய் மருத்துவமனையில் போய் பார்க்கணும். அந்த குழந்தைய இவங்க தான் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்துக்கலன்னா கடுமையான தண்டனை இருக்குது அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சொல்லுது. அப்புறமா சட்ட சட்டத்தின் சில விதிகளை தடை செய்யவில்லை அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா, இந்திய அரசியலமைப்பு நிறைய சட்டம் இருந்தாலுமே இதில் வந்து சில சட்டங்கள் தடை செய்யவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது அதில் வந்து இழிவுபடுத்துகிறாங்க, அது ஒன்று இருக்குது. அப்புறமா தோட்ட தொழிலாளர்கள் சட்டம், அப்புறமா மற்றும் ச சுரண்டல் சட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் அந்தந்த அந்தந்த வருஷத்துக்கு கீழே வருது. அப்புறமா முடிவுரை. இப்போ வந்து இந்த இந்த குழந்தை தொழிலாளர் சட்டம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வந்திருக்காங்க. இது கொண்டு வந்தனால சில குழந்தை தொழிலாளர்கள் வந்து இது வந்து குழந்தை தொழிலாளர்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வன்மையாக த தண்டிக்கிறதுனால ச கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இந்தியாவில் குழந்தை தொழில் குழந்தை வேலை வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை கொடுக்குற இதுவும் குறைஞ்சிச்சு, வேலைக்கு போகிற குழந்தைகளும் கம்மியாயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியிடத்தில் குழந்தைகள் பணியாளர்கள் பணியாளர்கள் வெளிப்படும் பல்வேறு அபாயமான ஆமாம் அது அது அதுவும் குறைஞ்சிருக்கு. குழந்தைகள் வந்து பணியிடத்தில் போனாங்கன்னா குழந்தைகளுக்கு நிறைய ஆபத்து வரும், அதுவும் அந்த இதுவுமே குறைஞ்சிருக்கு அப்படின்னு முன் முடிவுரையில் சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. இது வந்து சமூக நீதி அப்படி சமூக நீதி என்பது என்ன அப்படின்னா, குழந்தைகள் வந் குழந்தைகள் குழந்தைகள் வந்து ஒரு மென்மையான செடி மாதிரி இருப்பாங்க. அவங்கள நம்ம எவ்வளோ எவ்வளோ நம்ம பராமரிக்கிறோமோ அவ்வளோ அவ்வளோ அவங்க நல்லா வளர்ந்து நமக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அவங்களுக்கு எவ்வளோ தீமை செய்கிறோமோ அதை விட அதிகமாக அவங்க நமக்கு வந்து தீமை செய்வாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. நன்றி.